பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. நிறைய விவசாயிகள் வந்து மடவாய்க்காலில் தண்ணி கட்டுறதை நிறுத்திட்டு எல்லோரும் சொட்டு நீருக்கு மாறிட்டாங்க. அப்படி மாறுகிற பட்சத்தில் எல்லோருமே வந்து உரம் கொடுக்கறதுக்கு வந்து சுலபமான வழியாக வெஞ்சுரியை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வெஞ்சுரியில் ஒரு சின்ன சிக்கல் வந்து நமக்கு இருக்குது. அது என்ன சிக்கல் அப்படின்னா, வெஞ்சுரி பொதுவாக எப்படி இயங்குது அப்படின்னா, இப்போ நார்மலாக தண்ணி எடுத்துடும் போது இந்த ப்ரெஷர் கேஜ் வந்து 2 கேஜ் வேலை செய்யும் போது அது சீரான தண்ணியை இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரலும் சொட்டு நீரில் சீராக போயிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம உரம் கொடுக்குறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே 2 இன்ச்சு தண்ணி நம்ம போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த கேட் வால் வந்து குறைச்சிருவோம். குறைச்சிட்டு இந்த சின்னதாக போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா வெஞ்சுரிக்கு மேலே செக்ஷனில், இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். இப்படி ஓப்பன் பண்ணும்போது 2 இன்ச்சுக்கு போகிற தண்ணி வந்து ஒரு அழுத்தம் ஏற்பட்டு இந்த 1.5 இன்ச்சு குழாயில் போக ஆரம்பிக்கும். இந்த இடத்த அழுத்தத்தின் காரணமாக அங்கே இருக்கிற உரங்களை எடுத்து கொண்டு போகும். நான் முன்னமே சொன்னேன், இந்த இடத்துல 2 கேஜ் தண்ணி போயிட்டு இருக்கிறத குறைச்சி 1 கேஜா மாற்றி இந்த வெஞ்சுரியில இழுக்கிறதுக்கு பயன்படுத்தும். அப்படி பண்ணும்போது தண்ணியினுடைய அளவு காட்டுக்கு போகிறது குறைய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே முதல்ல வர்றது வந்து கடைசியில் வருமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். நீங்கள் காட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். சொட்டு நீர் வெஞ்சுரியில் காட்டுக்கு விடும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வாழை எடுத்தீங்கன்னா அந்த 10 வாழை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பின்னாடி போக போக பார்த்தீங்கன்னா அது ஆரோக்கியம் குறைவாக இருக்கும். காரணம் வந்து என்ன அப்படின்னா, இங்கே முன்னாடி இருக்கிறதுக்கு சரியான உரம் வந்து போய்க்குது, கடைசியில் போகலை. அந்த ப்ரெஷர் கேஜ் வந்து குறைஞ்சு தண்ணியினுடைய அளவு குறையிறதுனால அது போகலை. அதுக்காக 4 முறைகளில் இந்த வெஞ்சுரி இல்லாமல் நம்ம டைரக்டாக இதனுடைய அளவை குறைக்காம போகிற ஃப்ளோவிலேயே 2 கேஜ் போகுது அப்படின்னா அந்த 2 கேஜ்லேயே நம்ம உரத்தை எப்படி கொடுக்கறது, அந்த உரம் வந்து வீணாகாம இந்த ஆரம்பத்திலிருந்து அந்த கடைசி வரலும் எப்படி சீராக கொடுக்கறது அப்படிங்கிறதா இந்த பதிவு. இப்போ ப்ரெஷர் வந்து லாஸ் ஆகாம உரத்தை கொடுக்கக்கூடிய 4 முறைகளில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா டோசிங் பம்பை பற்றி பார்க்குறோம். ரெண்டாவது நம்ம வந்து சர்வீஸ் பம்பு, அதாவது நம்ம வந்து பைக்குக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணக்கூடிய பம்புலையும் இந்த உரத்தை கொடுக்கலாம் ரெண்டாவது. மூணாவது வந்து என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சவருக்கு பாத்ரூமுக்கெல்லாம் ப்ரெஷர் கம்மியாக இருந்ததுன்னா ப்ரெஷர் பம்புன்னு ஒன்று வைப்போம். அந்த பம்பு மூலியமாகவும் இந்த உரத்தை கொடுக்கலாம். நாலாவது பம்ப் பேர் என்ன அப்படின்னா HDP pump. நம்ம செடிகளுக்கு மருந்து தெளிக்கக்கூடிய பம்பை பயன்படுத்தியும் இதுக்கு உரத்தை கொடுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது டோசிங் பம்ப் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 60 வாட்ஸ் வரலும் கரண்ட்டு இழுக்கும். சிங்கிள் பேஸ் மோட்டர் தான். இது வந்து 2 ஓஸ் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அடியில் இருக்கிற ஓஸ் வந்து உரத்தை இழுக்கக்கூடிய ஓஸ், இதை வந்து உரத்தொட்டிக்குள்ளே நம்ம போட்டுற வேணும். மேலே இருக்கிற ஓஸ் வந்து உரத்தை தள்ளக்கூடிய ஓஸு. இந்த மோட்டரில் கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, அளவு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 10 லிட்டர் வரலும் அளவை இருக்கும். அது எவ்வளவு கொஞ்சம் குறைச்சி உரம் போகணுமா எச்சி போகணுமா அப்படிமா இந்த வந்து திருவியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு சுவிட்ச் வச்சு நம்ம செட் பண்ணிட்டு இதை போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்கு சக்குன்னு இந்த மோட்டர் வந்து ஓட ஆரம்பிச்சுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர்லேயே பின்னாடி வந்து ஸ்பீடு இருக்குது, மெதுவாக ஓடுது. இப்போ வேகம் பண்ண பண்ண பாருங்கள் வேகமாக ஓடும். இப்போ பார்த்தீங்கன்னா வேகமாக ஓட ஆரம்பிக்குது. இந்த இது வழியாக இந்த மாதிரி தான் உரத்தை வந்து இன்ஜெக்ட் பண்ணும். ஒரே ஃப்ளோவில் தள்ளாது, அப்படி சக் பண்ணி சக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜெக்ட் பண்ணும். நம்ம வேகத்தை குறைக்கும் போது வேகம் குறைஞ்சிக்கும், வேகத்தை அதிகப்படுத்தும் போது வேகம் அதிகமாகும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சுவிட்ச் வச்சுட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இன்ஜெக்ட் பண்ணும். இதை நம்ம எங்கே செலுத்தணும் அப்படின்னா இந்த ஒரு சேடல் பீஸ் வந்து போட்டு இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இதைய கொடுக்க வேணும். அப்படியே போட்டு ஒரு இதையை போட்டு விட்டோம், அப்படியே இதுக்குள்ள உரம் வந்து போக ஆரம்பிச்சுக்கும். இது முக்கியமாக நம்ம விவசாயிகள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிஸ்க் ஃபில்டருக்கு முன்னாடி தான் இந்த உரத்தை கொடுக்க வேணும். டிஸ்க் ஃபில்டருக்கு அந்தல உரத்தை கொடுக்கக்கூடாது. ஏதாவது சத்தச்சரிவு வந்துச்சு அப்படின்னா அது சொட்டு நீரினுடைய குழாயை போய் அடைச்சிக்கும். அதனால முன்னாடியே நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதை டிஸ்க் ஃபில்டரை தாண்டி தான் போகணும். அப்படி ஏதாவது சத்தச்சரிவு வந்துச்சுன்னா இந்த டிஸ்க் ஃபில்டரில் இது போய் அடைச்சிக்கும். அப்போ அதை க்ளீன் பண்ணி நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து மடவாய்க்கால் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி டோசிங் பம்ப் வச்சு வாய்க்கால் ஓரத்தில் இந்த வந்து பைப்பை கழட்டி அந்த வாய்க்கால் ஓரத்தில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அதுலேயும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மணிக்கு 6 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரலும் அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ரெஷர் பம்பு வந்து 3500லேருந்து 4000 வரலும் மார்க்கெட்டில் இருக்குது.
ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம பைக்கை வந்து வாஷ் பண்ணக்கூடிய, சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸ் பம்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக இது வந்து என்னென்னா அதிக நேரம் நம்ம ஓட்ட முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 லிட்டரு பேரலில் நம்ம வந்து இந்த இதை வந்து நம்ம போட்டு வச்சுட்டு உரம் எடுக்கிறத போட்டு வச்சுட்டு இதனுடைய இது செக்ஷன், அதாவது தள்ளக்கூடிய ஒரு செக்ஷனை கொண்டு வந்து நம்ம இந்த இடத்துல அதே மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கேட் வாலை திறக்கும் போது அங்கேருந்து இழுத்து இதை வந்து உள்ளுக்குள்ளே தள்ளிடு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2-3 பெனிஃபிட் இருக்குது. 8,000லேருந்து 10,000 ரூபா வரல வருது. ஒரு மிஷினை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டினுடைய கட்டுத்துறையை க்ளீன் பண்ணுறதுக்கும் ஆயிக்கும், நம்ம பைக்கு, காரு, டிராக்டர்லாம் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் ஆயிக்கும், இதில் உரம் கொடுக்கறதுக்கும் ஆயிக்கும். இது வந்து ப்ரெஷர் வந்து லாஸ் ஆகாமல் அதே போகிற 2 kg ப்ரெஷர்லேயே இதை வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து அதிக நேரம் நீங்கள் ஓட்ட முடியாது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் உரத்தை கொடுக்கறதுக்கு இதை பயன்படுத்த முடியாது. அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மோட்ரு வந்து வேலை வச்சிரும், செலவு வச்சிரும். அதனால் ஏதோ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த மோட்டரை வந்து ஓட்டிக்கலாம் அப்படின்னா தாராளமாக இந்த பம்பை நீங்கள் வாங்கிக்கலாம். 8,000லேருந்து 10,000 வரலும் மார்க்கெட்டில் இந்த சர்வீஸ் பம்ப் வந்து கிடைக்குது. மூணாவது, நம்ம வீட்டில் சவர்லேயோ பாத்ரூம்லேயோ மேல் மாடியிலிருந்து கீழே வந்து ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த ப்ரெஷர் பம்பை வந்து பயன்படுத்துவாங்க. அதே ப்ரெஷர் பம்பு தான் இந்த பம்பு. இந்த பம்புலையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இழுக்கக்கூடிய சக்சனு, அதை வந்து நம்ம வந்து இந்த உரத்தொட்டிக்குள்ளே போட்டு மேலே வரக்கூடிய அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இதை வந்து பண்ணிவிட்டு இதை வந்து இந்த கேட் வாலுக்கு முன்னாடி ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே இருந்து இழுத்து அப்படியே உரத்தை வந்து எந்த வித சேதாரமும் இல்லாமல் குறையாமல், ப்ரெஷர் குறையாமல் இதை அப்படியே இது வந்து கொடுக்கறதுக்கு இந்த ப்ரெஷர் பம்பு உதவியாக இருக்கும். இதுவும் 10,000 12,000 அப்படிங்கிற ரேட்டில் மார்க்கெட்டில் கிடைக்குது. இதை வந்து நீங்கள் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அந்த சர்வீஸ் பம்ப் வந்து நீங்கள் அரை மணி நேரத்துக்கு மேலே அதை ஓட்ட முடியாது. இப்போது அந்த டோசிங் பம்பில் நம்ம எப்படி அளவை வந்து ஏற்றி இறக்க முடியுமோ அதே மாதிரி இந்த ப்ரெஷர் பம்ப்லையும் நம்ம வந்து ப்ரெஷரை வந்து அதிகமாகவும் குறைச்சும் வச்சுக்க முடியும். ஒரு வேளை ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு அங்கே அப்படின்னா நம்ம இந்த ப்ரெஷரை ஏற்றி வச்சோம் அப்படின்னா அதை வந்து தள்ளிடும், நம்ம உரத்தை வந்து தள்ளிடும். இந்த இடத்துல இருக்குது, இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போது நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது HDP 3 piston pump. இந்த பம்பு இயங்கிறதுக்கு கட்டாயம் ஒரு மோட்டர் வேணும். ஒரு HP மோட்டரை அந்த பக்கம் வச்சுட்டு ஒரு பெல்ட்டு போட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மோட்டர் வந்து இயங்க ஆரம்பிச்சுக்கும். இதை நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு 10,000 லிட்டர் தொட்டி இருக்குது, ஜீவாமிர்தம் நம்ம கொடுக்கணும், ஒரு 10 ஏக்கராவுக்கு சொட்டு நீரில் தொடர்ந்து உரம் போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த பம்புகள் செட் ஆகாது.
இது மூலியமா தான் நம்ம கொடுக்க முடியும். இந்த பம்ப் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பியில் 3 பிஸ்டன் பம்ப் PS16 அப்படிங்கிற மாடல் நான் வச்சிருக்கிறேன். இது வந்து இப்பத்த ரேட்டுக்கு 23,000 ரூபா வருது. இதில் கம்மி விலையிலையும் வேற இருக்குது. அதை நீங்கள் எது சிறந்ததோ அதை பார்த்து வாங்கிக்க. கட்டாயம் இதுக்கு மோட்டார் வேண்டும். வெளியில் நம்ம 10,000 லிட்டர் தொட்டியிலிருந்து இந்த ஓஸ் வழியாக உரம் வந்து இதுக்குள்ளே வரும். வந்தது வந்து நல்ல ப்ரெஷராக இந்த பம்ப் இந்த பைப்பு வழியாக உள்ளுக்குள்ளே நம்ம அந்த இதுக்குள்ளே அடைச்சிருவோம். இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் ஓஸ். ஏதாவது இங்கே நம்ம வந்து கம்மியான அளவு போதும் அப்படின்ட்டு இதை குறைச்சோம் அப்படின்னா இந்த ரிட்டன் வழியாக அந்த தொட்டிக்குள்ளேயே தண்ணி வந்து போக ஆரம்பிச்சிரும். உரத்தை வந்து இங்க பாருங்க, இது வழியாக வந்து உரத்தை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். நம்ம இதுலேயும் அப்படி தான் கொடுத்துருக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, எப்போ யார் உரத்தை நம்ம கொடுக்கறதா இருந்தாலும் ஃபில்டருக்கு முன்னாடியே கொடுத்துட வேணும். இந்த இடத்துல நம்ம கொண்டு போய் உரத்தை கொடுத்தோம் அப்படின்னா சொட்டு நீரில் அடைச்சிக்கும். இங்கே வந்து நம்ம வந்து டபுள் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஏதாவது டஸ்ட்டுக்கு இது வந்தாலும் கொஞ்சம் நீண்ட நேரத்துக்கு ஓடுறதுக்காக டபுள் ஃபில்டர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இன்னொரு முறை சொல்கிறேன், அங்கே தண்ணி உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகுது. இந்த கடைசி வரலும் தண்ணி வரும்போது அது கூடவே உரமும் வரணும். ஆனால் நம்ம வெஞ்சுரியில் கொடுக்கும்போது இந்த கடைசி வரலும் உரம் வந்து சீராக வராது. அதுக்காகத்தான் இந்த 4 முறைகளில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சொட்டு உரம் வந்தாலும் இங்கே கடைசியிலையும் அந்த ஒரு சொட்டு உரம் தெளிவாக விழுகும். அதுக்காகத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். 4 முறைகளை இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒன்று டோசிங் பம்பு, ஒன்று வந்து சர்வீஸ் பம்பு, இன்னொன்று வந்து ப்ரெஷர் பம்பு, இன்னொன்று வந்து HDP pressure pump. இந்த 4களை உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி வாங்கி பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.